ரணிலிடம் சொல்லப்பட்ட தவறான செய்தி அழுத்தத்தால் செய்ததாக ஒப்புக்கொள்ளும் தேரர். HIV தொற்றுக்குள்ளான இளைஞர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு. ஆனையிறவு உப்பு என்றே சந்தைப்படுத்தப்படும் யாழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழில் திடீரென வீதியில் மயங்கி விழுந்த பெண் உயிரிழப்பு. வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வசதி. மே மாதத்தில் சிறைக்கு செல்ல போகும் முக்கிய தலைகள் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. அமெரிக்காவில் சிறுவன் துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி, பலர் படுகாயம். விடுதலையான அரசியல்வாதிகளுக்கு விசாரணை, அருண் ஹேமச்சந்திரா திட்டவட்டம். மியன்மாரில் பாடசாலை இடிந்ததில் 13 பேர் பலி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு அண்மையில் நடைபெற்ற மத நிகழ்வில் தொடம்பகல ராகுல தேரர் வெளியிட்ட கருத்து சமூக ஊடகங்களில் பரவலான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த நிகழ்வில் பேசிய ராகுல தேரர் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் எரிபொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டாம் என்று தாம் அறிவுறுத்தியதாக கூறியிருந்தார். இருப்பினும் அந்த கருத்து அந்த தருணத்தில் அழுத்தம் காரணமாக தவறாக செய்யப்பட்டது என்றும் தேரர் 2025 மார்ச் 24ஆம் தேதி இடம்பெற்ற நிகழ்வில் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த சூழ்நிலையில் தமது மனதில் ஒரு தெளிவான உதாரணம் இல்லை. அத்தகைய கோரிக்கையை வைக்க ரணிலை தாம் நேரில் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும் அவர் உள்ளூர் தொலைக்காட்சி நேர்காணலின் போது கூறியிருந்தார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எப்போதும் இலங்கையில் பௌத்த மதத்தின் நிலைப்பாட்டை நிறுத்த பாடுபட்டுள்ளார் என்றும் ராகுல தேரர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இளைஞர்களிடையே HIV தொற்று எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு 15 முதல் 24 வயதுக்கு உட்பட்டவர்களில் 115 HIV தொற்று உள்ளவர்கள் அடையாளம் காணப்பட்டதாக சுகாதார அமைச்சின் தேசிய பாலியல் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நாட்டில் அடையாளம் காணப்பட்ட மொத்த HIV தொற்று நோயாளர்களின் எண்ணிக்கை 824 ஆகும். எனவே இலங்கையில் HIV பரவல் அதிகரித்து வருவதால் பின்னணி சோதனைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய பாலியல் நோய்கள் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பில் மக்கள் விசனம் தெரிவிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த பெயரை கண்டவுடன் ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில வலையொலி செய்பவர்களும் இதனை பெரிதுபடுத்துகின்றார்கள் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், இந்த உப்பளம் மூடியிருக்கின்ற பொழுது இதனை முன்னெடுப்பதா இல்லையா என்பது தொடர்பில் எவ்வித பேச்சுக்களையும் இவர்கள் பேசவில்லை. ஆனால் ஒரு உண்மையுள்ளது. இந்த உண்மையை நான் அதன் நிகழ்வில் மேடையிலேயே தெரிவித்தேன். அந்த ராஜலுணு எனும் பெயர் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்ட பெயர். ஆகவே நாம் எங்களுடைய பாரம்பரிய பெயரான ஆனையிறவு உப்பு அறிமுகமாகி வெளிவரும். ஆகவே இது தொடர்பில் மக்கள் குழப்பமடைய தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
யாழில் வீதியில் சென்று கொண்டிருந்த குடும்ப பெண் ஒருவர் மயங்கி கீழே விழுந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது புங்குடுதீவு 14ஆம் வட்டாரத்தை சேர்ந்த சி வசந்தா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இதன்போது திடீரென மயங்கி கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உலகில் அதிக மக்கள் பயன்படுத்தும் சமூக ஊடகங்களில் ஒன்றான வாட்ஸ்அப் புதிய அம்சம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பாடல்களை வைத்துக் கொள்ளும் வகையில் புதிய வசதியை வெளியிட்டுள்ளது. கோடிக்கணக்கான பயனர்களை கொண்டு ஆதிக்கம் செலுத்தும் வாட்ஸ்அப் சமூக வலைதளம் தனது பயனாளர்களுக்கு புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் video call, audio call, group video call என ஏராளமான வசதிகளை தந்த வாட்ஸ்அப் நிறுவனம் இன்ஸ்டாகிராம் போன்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலும் பாடல்களை பதிவிடும் வகையில் புதிய வசதியை தந்துள்ளது. இந்நிலையில் இந்த புதிய அம்சம் வாட்ஸ்அப் பயனர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்று வாட்ஸ்அப் பயனாளர்களுக்கு தேவையான பல வசதிகளை அறிமுகப்படுத்த வாட்ஸ்அப் தயாராகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மே மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான சர்ச்சைக்குரிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்று வழக்கை விசாரித்த பின்னர் குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்தையில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது பேரணியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், இதுவரை 3 முன்னாள் அமைச்சர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது அதிகம் கூச்சலிடுபவர்கள் அதிகம் பயப்படுகிறார்கள். நாட்டை திவாலாக்கியவர்கள் மீண்டும் அரசாங்கங்களை அமைக்க வருகிறார்கள். யார் வேண்டுமானாலும் கனவு காணலாம். அவை வெறும் கனவுகள்தான். அவை ஒருபோதும் நிஜமாகாது. 3 முதல் 4 ஆண்டுகளில் பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணங்களை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அமெரிக்காவில் வாஷிங்டன் மாகாணத்தில் அமைந்துள்ள சியாட்டில் நகரில் டாகோமோ பகுதியில் உள்ள வீட்டில் இரவு நேர கேளிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் இரவு 12 மணியளவில் கேளிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்ட போது திடீரென அங்கிருந்தவர்கள் மீது ஒரு சிறுவன் துப்பாக்கி சூடு நடத்தினான். இந்த துப்பாக்கி சூட்டில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 4 பேர் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். துப்பாக்கி சூடு நடத்திய சிறுவனை கைது செய்த காவல்துறையினர் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் சில நபர்களுக்கு எதிராகவும் மிக விரைவில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் இடம்பெற்ற எல்லா விதமான குற்ற செயல்கள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கவில்லை. இதற்கு முதலிலேயே அரசியல் ரீதியாக பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள் பழிவாங்கப்பட்ட வரலாறு இருக்கின்றது. 1950, 60, 70, 80 மற்றும் 90க்கு பிற்பட்ட காலமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட பல்வேறு விடயங்கள் நாட்டிலேயே நடந்திருக்கின்றது. 1977ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் போலீஸ் திணைக்களத்துக்கு ஒரு விடுமுறையை வழங்கி மக்களுக்கும் எதிர்க்கட்சிக்கும் சிறுபான்மைக்கும் எதிராக வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டது. அப்படிப்பட்ட நாட்டிலேயே நாங்கள் வாழ்கின்றோம். எனவே நாங்கள் பழிவாங்கும் செயற்பாடுகளுடன் செயற்பட்டிருந்தோம் என்றால் எவ்வளவோ வேலையை செய்திருக்கலாம். ஆனால் நாங்கள் சட்ட ரீதியாக ஒப்புவிக்கப்படுவதன் பிரகாரம் நாங்கள் அவர்களுக்கு எதிராக சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்றார். மியன்மாரில் பாடசாலை கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் 12 மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கட்டடத்தில் இருந்து 12 மாணவர்களினதும் ஒரு ஆசிரியரதும் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த கட்டடத்துக்குள் மேலும் பலர் சிக்கியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி கட்டடம் இடிந்து விழும் வேளையில் 50 மாணவர்களும் 6 ஆசிரியர்களும் கட்டடத்துக்குள் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது.